Oddanchatram தொகுதி கொத்தயம் கிராமத்தில் சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்க வேண்டும் என வட்டாட்சியர் அலுவலகத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மனு அளித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தயம் கிராம பகுதியில் தமிழ்நாடு அரசின் சிறு தொழில் வளர்ச்சிக் கழகத்தின் மூலம் சிட்கோ தொழிற்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தொழிற்பேட்டையில் சிறு குறு தொழிற்கூடங்கள் அமைப்பதன் மூலம் ஒட்டன்சத்திரம் மற்றும் பழனி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தொழிற்கல்வி பயின்ற இளைஞர்கள், பெண்கள் நேரடியாக 5000 நபர்களுக்கும் மறைமுகமாக 50,000 நபர்களுக்கும் வேலைவாய்ப்பு பெற வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் கொத்தயம் கிராமத்தில் சிட்கோ அமைக்க வேண்டி வலியுறுத்தி ஒட்டன்சத்திரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்று திரண்டு ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சிட்கோ அமைக்க வேண்டும் என மனுக்களை வழங்கியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.